வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். ஃபைனலாக நம்ம வெயிட்டிங் பண்ண டே வந்துருச்சு. நம்ம டூர் போக வேண்டிய வேனும் வந்துருச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் நம்ம ஃபேமிலிலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. ஃபைனலாக மாமா, அத்தை, சித்தி, தம்பி, தங்கச்சி எல்லாம் ஏறி செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேனும் கிளம்பிருச்சு. வாங்க கொடைக்கானல் ட்ரிப்பை ஜாலியாக கண்டினியூ பண்ணலாம். ஏர்லி மார்னிங்னால எல்லா பேரும் ஒரு நேப்புக்கு போயிட்டாங்க. பாருங்கள் நீங்களே. நம்ம இப்போ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம வேன் கொடைக்கானல் என்ட்ரி கொடுத்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் அப்படியே மார்னிங் டைம்னால நல்லா பிரிஸ்க் ஆகிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் பார்ட்டை போய் என்ஜாய் பண்ணுவோம். ஹாய் சொல்லுங்கள் எல்லாம். எல்லா பேரும் எடுப்போம். இன்றைக்கி சம்பவம் பண்ணுறோம் தரம். இன்றைக்கி நம்ம கொடைக்கானலை சுற்றி பார்க்க போகிறோம். ஃபேமிலி டூரு, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்த்து. சில்வர் ஃபால்ஸ் வந்திருக்கோம். வாங்க போவோம். தைலம், சாக்லேட். நம்ம மொதல் சில்வர் ஃபால்ஸை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இப்போ சில்வர் ஃபால்ஸை நல்லா என்ஜாய் பண்ணி, சரி எல்லா ஃபேமிலியோடையும் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலான்னு டிசைட் பண்ணி பல போராட்டங்களுக்கு பிறகு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இப்போ ஃபைனலாக ஒரு செல்ஃபி எடுத்தாச்சு.
இப்போ நம்ம வேணும் நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு கிளம்பிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிளில் கும்பிட்டுட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது தான் பிளான். ஆன் the வேல நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போயிடலாம். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபுட்டு கொஞ்ச நேரத்தில் டெலிவரி ஆயிரும். அதளவு இந்த லொக்கேஷனை பார்க்கலான்னு பார்த்தோம். ஃபுட்டு வந்துருச்சு. வாங்க பிரேக்ஃபாஸ்ட்டை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு கிளம்பலாம்.
பாருங்கப்பா,
அன்போடு அந்த பாட்டு பாடணும் சித்தப்பா.
கண்மணி.
அது வந்து உள்ள எல்லாம் போன
காலை சாப்பாடு குறிஞ்சி ஆண்டவர் கோயில். நம்ம இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம்.
இந்த சட்னி எல்லாமே இருக்கு.
பாருங்க, நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிட்றோம்.
எல்லாரும் சாப்பிட்டேலா? நம்ம ஆத்துக்கு வாங்க உள்ள.
ஏதோ ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி. ஹாய் சொல்லுங்க. ஹாய். இட்லி சாப்பிட்றோம். போதும், நிறுத்துங்க.
எல்லாரும் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்து டிவி பார்த்துக்கோங்க.
பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க குறிஞ்சி ஆண்டவர் கோயிலை உள்ளே சுற்றி பார்த்துட்டு அடுத்த ட்ரிப்பை கண்டினியூ பண்ணலாம்.
மக்களே, நம்ம இப்போ ஒரு வியூ பாயிண்ட் பார்த்துருக்கோம், அதையும் பார்த்துருவோம். ஆமா பாடுங்க. வாய்ஸ் சுபாஷே சுபாஷே லூஸ் விட்றான்றா பாரு. And white girls
No, Korean boys.
எல்லா பேரும் ரீல்ஸ் போடுறதுக்காண்டி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Singing audition.
பொன்மணி பொன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்க சௌக்கியமே. எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அது எழுத நிறக்கையில் வார்த்தை பொட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி.
இப்போ நம்ம குணா கேவ் லோயர், குணா கேவ் இல்லடா, இது குணா கேவா?
Moir point.
சரி, லோயர் பாயிண்டா?
Moir point.
lower Moir, சரி மோயர் பாயிண்ட்டுக்கு போகிறோம், வாங்க போ.
Moir point.
வாங்க அப்படியே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க, Moir camp 10 rupees per head charge பண்ணுறாங்க. இப்போ நம்ம மேலே ஏறுறோம். இதான் நம்ம அம்மா. என்ன அம்மானா சித்தி வந்துட்டாங்க. சித்தி எல்லா பேரும் வாங்க சித்தி, நீங்களும். இது எல்லாமே நம்ம ஃபேமிலி. எல்லா பேரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஏதோ ஒரு பாயிண்ட்.
மோயர் பாயிண்ட் பாருங்க. நம்ம ஃபேமிலி எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம்.
இரு, கண்ணாடி போட்டுக்கிறேன்.
வியூ பாருங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு 360 காமிக்கிறேன். நம்ம அம்மா ஸ்டைலாக இருக்காங்க பாருங்க. வாங்க நம்மளும் பார்ப்போம். வியூலாம் பாருங்க, சூப்பராக இருக்கு.
வெள்ளை வெள்ளையா இருக்கிறது.
நம்ம அம்மா சித்தி எல்லா பேரும். இப்போ அடுத்து நம்ம இது என்னதுப்பா, இது பேர் பைன் ஃபாரஸ்ட் வந்துட்டோம்.
பைன் ஃபாரஸ்டா? பைன் ஃபாரஸ்ட் வந்துட்டோம். பைன் வந்து சேர்ந்துட்டோம்.
சேர்ந்துட்டோம். இப்போ எல்லா பேரும் பைன் ஃபாரஸ்ட்ல இருக்கோம். ஹாய். நம்ம 10 rupees ticket charge பண்ணுறாங்க. சுபாஷே, இதுதான் பைன் ஃபாரஸ்ட் பாருங்க. இதுதான் எங்கள் ஃபேமிலி. பைன் ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் எங்கள் ஃபேமிலி. போடுங்க. என்ன
ரொம்ப சிம்பிள் ஸ்டெப் தான்.
ஆ. ஆலாடும் சாமியே.
இதில் எடுத்தேன்னா எப்படி ஷார்ட்ஸ் போட முடியும்? இப்படி எடுத்தால் ஷார்ட்ஸ் போட முடியாது.
இருங்க மொத அவங்க மறுபடியும் ஆடுவாங்க.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு 360 காமிக்கிறேன் பாருங்கள். நடந்து வாங்க. மாமா ஹாய் சொல்லுங்க. மாமா ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. Guna cave next. Hi Laswin hi. வந்துக்கிட்டு இருக்கப்பயே மழை பெய்யுது பாருங்க. மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வேனுக்கு போயிட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம். அடுத்த இடத்துக்கு வேனில் ஏறி அப்படியே கிளம்பிடலாம். வாங்க போகலாம். ஏறுங்க ஏறுங்க, எல்லாம் ஏறுங்க, அடுத்த இடத்துக்கு போவோம். இப்போ வேன் கிளம்பிருச்சு. அடுத்து நம்ம எங்கே போகிறோம்? அடுத்து எங்கே போகிறோம்? Guna cave. Guna. Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.